தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழி திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். 1987ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானவர். 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருப்பவர். 90களில் இளைஞர்களின் கனவு கன்னியாக சினிமாக்களில் வலம் வந்த மாபெரும் நடிகை மோகினி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை மோகினி அவர்கள் சென்னையில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மகாலட்சுமி. 1976ஆம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள தஞ்சாவூரில் ஸ்ரீவாசன் ஐயங்கார், சுந்தரி ஆகியோருக்கு தமிழ் பிராமண குடும்பத்தில் மகளாக பிறந்தார். பின்பு கோயம்புத்தூரில் உள்ள பிரான்சிஸ் ஆங்கிலோ இந்திய பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் படிப்பை மேற்கொண்டார். பின்பு 1991ஆம் ஆண்டு ஈரமான ரோஜாவே என்ற தமிழ் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து 1992ஆம் ஆண்டு நடிகர் கார்த்திக் கதாநாயகனாக நடித்த நாடோடி பாட்டுக்காரன் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததால் தமிழ் சினிமாவில் 1990களில் முன்னணி கதாநாயகிகளில் இவரும் ஒருவராக உயர்ந்தார். தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். பரத் என்பவரை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் குடியேறினார். பிறகு 2006 ஆண்டு காலகட்டத்தில் அங்குள்ள மதமான கிறிஸ்துவத்தை மோகினி தழுவி கத்தோலிக்க திருச்சபைக்கு மாறினார். மோகினி அவர்கள் புனித மைக்கேல் கத்தோலிக்க குழு உறுப்பினராகவும் உள்ளார். இது ஒரு ஆன்மீக ஆலோசனையை இலக்காக கொண்டிருக்கும் கத்தோலிக்க அமைப்பாகும். செயின்ட் மைக்கேல் அகாடமியில் ஆன்மீக நலன் மற்றும் மீட்பு ஆலோசனை பயிலும் ஒரு மாணவராகவும் இவர் இருக்கின்றார். மோகினி அவர்கள் மீட்பு ஆலோசனை பிரிவில் பட்டம் பெறுவதற்காக பணிபுரிந்து வருகிறார். பட்டப்படிப்பு முடித்தபின் அவர் செயின்ட் பெடரே பயோ மையத்தில் மீட்பு ஆலோசனை வழங்குவராக பணி புரிய வாய்ப்பு இருக்கிறது. நடிகை மோகினி அவர்கள் தனது முதல் திரைப்படமான ஈரமான ரோஜாவில் நடித்ததற்கு பிறகு 1991ஆம் ஆண்டு டான்சர் என்ற திரைப்படத்தில் அக்ஷய்குமாருடன் கதாநாயகி நடிப்பதற்கு பாலிவுட் சென்றார். 1999ஆம் ஆண்டில் மோகினி அவர்கள் திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டனில் குடியேறினார். இந்த தம்பதியருக்கு ருத்ராக்ஷ் மற்றும் அனிருத் என்ற இரண்டு மகன்கள் உண்டு. இவருடைய கணவர் பெயர் பரத். மோகினி அவர்கள் சன் தொலைக்காட்சியில் காதல் பகடை என்ற தொலைக்காட்சி தொடரில் 1996ஆம் ஆண்டும் 2006ஆம் ஆண்டு ராஜ ராஜேஸ்வரி என்ற தொலைக்காட்சி தொடரிலும், பொதிகை தொலைக்காட்சியில் ஒரு பெண்ணின் கதை என்ற தொடரில் 1998ஆம் ஆண்டும் தொடர்ந்து தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். ஜெய்ஹிந்த் தொலைக்காட்சியில் கதனார் கடம்பத்து கதனார் என்ற தொலைக்காட்சி தொடரில் 2007ஆம் ஆண்டு நடித்தார். இது மலையாள தொலைக்காட்சி தொடராகும். இவ்வாறு சினிமாவில் மட்டுமல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தவர். தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் உள்ள ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்த இவர் கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்துக்கு மாறியுள்ளார். இவர் தமிழில் கதாநாயகியாக நடித்த புதிய மன்னர்கள், நாடோடி பாட்டுக்காரன், ஈரமான ரோஜாவே போன்ற படங்கள் அவருக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்தன. நடிகை மோகினி அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1991ஆம் ஆண்டு ஈரமான ரோஜாவை, ஆதித்யா 369 என்ற தெலுங்கு திரைப்படம், நடன அதாவது டான்சர் என்ற இந்தி திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் ஒரே வருடத்தில் நடித்தார். அதன் பிறகு 1992ஆம் ஆண்டு நாடோடி பாட்டுக்காரன், கல்யாண மண்டபம், உனக்காக பிறந்தேன், உன்னை வாழ்த்தி பாடுகின்றேன், சின்ன மருமகள், தாய்மொழி, நாடோடி, ஸ்ரீ ராமச்சந்திரா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு வரம் ஜுவாலா என்ற கன்னட திரைப்படம், வரம் என்பது மலையாள திரைப்படம், உடன்பிறப்பு என்ற தமிழ் திரைப்படம், கஜல் என்ற மலையாள திரைப்படம், நான் பேச நினைப்பதெல்லாம் என்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு கண்மணி, புதிய மன்னர்கள், வனஜா கிரிஜா, பட்டுக்கோட்டை பெரியப்பா, சித்தித்த பாண்டவரு என்ற கன்னட திரைப்படம், பரிணயம், சைன்யம் என்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு சாந்தா, ஜமீன் கோட்டை, காடிபிடி அலியா என்ற கன்னட திரைப்படம், ரவுடி என்ற கன்னட திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு தாயகம், ஈ புலையும் கடனு என்ற திரைப்படம், மயூர நிருதம் என்ற மலையாள திரைப்படம், கானா கினாவு என்ற மலையாள திரைப்படம், மந்திரிகா குதிரை, குடும்ப கோடாதி, விஸ்வநாத், அந்த நாள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு உல்லாச பூங்காற்று என்ற மலையாள திரைப்படம், லாலி என்ற கன்னட திரைப்படம், மாய பொன்மான் என்ற மலையாள திரைப்படம், மாமா பகுனவா என்ற தெலுங்கு திரைப்படம், இக்கரை என்ற மாசனம் என்ற மலையாள திரைப்படம், ஹிட்லர் என்ற தெலுங்கு திரைப்படம், குடமட்டம் என்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு பஞ்சாபி ஹவுஸ், நிக்ஷியப்தா என்ற கன்னட திரைப்படம், ஒரு மரவத்தூர் கனவு, மீனாட்சி கல்யாணம் போன்ற மலையாள திரைப்படம், குடும்ப வார்த்தைகள், சேரன் சோழன் பாண்டியன், ஆயுஷ்மான் பவ போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு பிரணய நிலவு, பட்டாபிஷேகம் போன்ற மலையாள திரைப்படங்களிலும், 2004ஆம் ஆண்டு வேஷம் என்ற திரைப்படத்திலும், 2006ஆம் ஆண்டு சாக்கோ ராண்டாமன் என்ற படத்திலும், அம்மா தொட்டில் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 2007ஆம் ஆண்டு குற்றப்பத்திரிகை திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் தாமதமாக வெளியானது. RK Selvamani அவர்கள் இயக்கி பிரசாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம். ராஜீவ்காந்தி படுகொலை மற்றும் விடுதலை புலிகள் பற்றிய செய்திகள் அந்த திரைப்படத்தில் இருந்ததனால் அந்த திரைப்படம் மிகவும் தாமதமாக வெளியானது. 2008ஆம் ஆண்டு இன்னாதே சிந்த விஷயம் என்ற மலையாள திரைப்படம், 2011ஆம் ஆண்டு ஆட்சியர் என்ற மலையாள திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். சினிமாவில் மட்டுமல்லாமல் பிறகு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். 1996ஆம் ஆண்டு காதல் பகடை என்ற தொலைக்காட்சி தொடரில் சன் டிவியில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு ஒரு பெண்ணின் கதை என்ற தொலைக்காட்சி தொடரில் பொதிகை டிவியில் நடித்தார். ஜனனியாக ஷெர்லாக் மாமி என்ற தொடரில் டிடி பொதிகை நடித்தார். நகைச்சுவை உற்சவம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். சின்ன சின்ன ஆசை, பட்டாம்பூச்சிகள் ஆகிய தொடர்களிலும் நடித்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான 2006ஆம் ஆண்டு வெளியான ராஜ ராஜேஸ்வரி தொடரிலும் நடித்தார். ஜெய்ஹிந்த் டிவியில் ஒளிபரப்பான 2007ஆம் ஆண்டு வெளியான காத்தனார் கடமத்து காத்தனார் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்தார். கிருஷ்ணா என்ற தொலைக்காட்சி தொடர், நீல குறிஞ்சி விழுந்து ஊக்குன்னு என்ற மலையாள தொலைக்காட்சி தொடர் என பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். இவ்வாறு 1991ஆம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தவர் 2011ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் சினிமாவில் தன்னை முன்னணி கதாநாயகியாகவும் சிறந்த நடிகையாகவும் நிலைநிறுத்தி கொண்டவர். அதற்கு முன்பு குழந்தை நட்சத்திரமாகவும் இவர் நடித்துள்ளார். ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்த இவர் கிறிஸ்டின் மதத்துக்கு மாறியது எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது. அதேபோன்று இவர் நடித்த நாடோடி பாட்டுக்காரன் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டான படமாக இருந்தது. நடிகர் கார்த்திக் அவர்கள் மிகவும் முன்னணி கதாநாயகனாக புகழின் உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் அவருடன் கதாநாயகியாக இவர் நடித்தது இவருக்கு முன்னணி கதாநாயகி என்ற அந்தஸ்தை அந்த திரைப்படம் கொடுத்தது.
அதேபோன்று விக்ரம் அவர்கள் இயக்கிய புதிய மன்னர்கள் என்ற திரைப்படமும் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. அந்த திரைப்படத்தில் நடிகர் விக்ரம் அவர்கள் நடித்திருப்பார். இவர் கதாநாயகியாக அறிமுகமான முதல் திரைப்படமான ஈரமான ரோஜாவே திரைப்படமும் வெற்றி படமாகத்தான் அமைந்தது. அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் மாபெரும் வெற்றி பாடல்களாக அமைந்தது. 90களில் கல்லூரி இளைஞர்களின் கனவு கன்னியாக இவரை பார்ப்பதற்கு ஈரமான ரோஜாவே படத்தில் இடம்பெற்ற அத்தனை காதல் பாடல்களும் தூண்டியது. அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த பாடல்கள் ஹிட்டாகின. ஏன் இப்போதும் அந்த பாடல்கள் பல சமூக வலைதளங்களில் ரசிக்கப்பட்டு பாராட்டுகளை பெற்று வருகின்றது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.